எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாளய அமாவாசை திருநாள். இந்த மகாளய அமாவாசை நாளில் பித்ரு தர்ப்பணத்தை நீங்கள் அவசியம் செய்ய வேண்டும். அந்த பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடிய சரியான நேரம் என்ன, என்ன மாதிரி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு திருநாள் அப்படின்னுட்டு. அமாவாசை வந்ததுனாலே நம்ம முன்னோர்களுக்கு நாம திதி கொடுத்து தர்ப்பணம் பண்ணி வணங்குவோம். அதாவது நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னா எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் உங்களால் விடுதலையாக முடியும், வெற்றிகளை பெற முடியும். ஒரு சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, சேமமாவே இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு குறை இருந்துட்டே இருக்கும். காரணம் என்னன்னு ஜோதிடரை அணுகும் போது அவர் சொல்லுவாரு, உங்களுடைய ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருதோஷம்னா என்னன்னா, நம்மளோடு வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு நாம் சரியான முறையிலே மரியாதை செலுத்தல, அதாவது தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா நம்முடைய வம்சத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு அந்த பித்ருதோஷம் ஏற்படும். அந்த பித்ருதோஷத்தினால என்னென்ன பிரச்சனை வரும்னு நான் முன்னாடியே சொன்னேன். அதாவது என்ன நீங்க முயற்சி பண்ணாலும் வளர முடியாது, ஏதாவது ஒரு தடை இருந்துட்டே இருக்கும். எல்லாம் இருக்கும், ஆனா இல்லாத மாதிரியே ஒரு தோற்றத்தை அது ஏற்படுத்தும், மனசுக்கு நிம்மதி இருக்காது. ஸோ இதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பித்ரு தர்ப்பணத்தை செய்யணும். என்னென்ன வழிகள் எல்லாம் செய்யலாம்னா அதுக்கு எண்ணற்ற வழிகள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த மகாலய அமாவாசையை பத்தி நான் சொல்லணும். அமாவாசைக்கெல்லாம் மேலான அமாவாசை, தலையாய அமாவாசையாக சொல்லுவது இந்த மகாளய அமாவாசை. மற்ற அமாவாசைகள்ல நீங்க பித்ரு தர்ப்பணம் செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மகாளய அமாவாசை தினத்துல நீங்க பித்ரு தர்ப்பணம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா ஒரு வருடம் அமாவாசை முழுவதும், மாதம் மாதம் வர அமாவாசை முழுவதும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை நீங்கள் பெறுவதாக ஐதீகம். அதாவது நம்மளுடைய முன்னோர்களை இந்த மகாலயபக்ஷ காலத்துல வழிபட்டு அவர்களினுடைய அருளை நாம் பெற்றோம்னு சொன்னா எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் நமக்கு நீங்கிடும். மகாலய பக்ஷ காலம்ங்கிறது ஒரு 15 நாட்கள் வரும். இந்த 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து வந்து பூமியில தங்கி இருப்பதாக ஐதீகம். இந்த காலகட்டத்துல அவர்களுக்கான வழிபாடுகள், அவர்களுக்கான சந்தோஷம் ஏற்படுத்துற தான தர்மங்கள் ஆகியவையெல்லாம் செய்யும் போது அவர்களே அதை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பதாகவும் ஐதீகம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். இந்த மகாலயபக்ஷ காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை தொடங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்களை மகாலய பக்ஷ காலம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இருக்கிற நடப்பு ஆண்டுல மகாலய பக்ஷ காலமாகப்பட்டது செப்டம்பர் 18ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை இருக்கிறது. இந்த காலகட்டத்துல தான் நாம நம்மளுடைய பித்ருக்களை வணங்கணும். குறிப்பா மகாலய பக்ஷ அமாவாசை அன்று பித்ருக்களை வணங்கணும். எப்படியெல்லாம் வணங்கலாம் அப்படிங்கறத நான் அப்புறம் சொல்றேன். இப்படிலாம் வணங்கணும் அப்படின்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாமே நீங்கிவிடும். நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இதன் மூலமாக கிடைக்கும். இந்த பித்ரு தோஷம் நீக்குவதற்கு இந்த அமாவாசை திதியில நாம வழிபாடு செய்யணும், முன்னோர் வழிபாடுன்னு சொன்னேன். சரி, இப்ப இந்த அமாவாசை திதி எப்பொழுது தொடங்கி எப்பொழுது வருகிறதுனா, அமாவாசை திதியானது அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 10:35 தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 12:34 வரை இருக்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு திதி எப்பொழுது தொடங்கும்னா சூரிய உதயத்திலிருந்து தான் கணக்கீடு செய்யப்படும். அதன்படி பாத்தீங்கன்னா மகாளய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வருது. ஏன்னா சில பேர் கேட்குறாங்க, செவ்வாய்க்கிழமையே தொடங்கிடுது, செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணிக்கே தொடங்கிறது, நாங்கள் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யணுமா புதன்கிழமை செய்யலாமான்ட்டு. வேத ஜோதிடத்தின்படி ஒரு திதி தொடங்கக்கூடிய அந்த சூரிய உதயத்திலிருந்து தான் அந்த திதி எப்பொழுது வருகிறதுன்னு கணக்கீடு பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்குற பட்சத்துல சூரியோதயம் எப்பொழுது அந்த திதியில் ஏற்படுதுன்னா அக்டோபர் 2ஆம் தேதி தான் ஏற்படுது. ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை தான் மகாளய அமாவாசை. சரிங்க, நான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறேன், எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர்நிலைகள், கடற்கரையில போயிட்டு அதற்குரிய குருமார்களை வச்சு ஆச்சாரியர்களை வச்சு முறையா தர்ப்பணம், பிண்டம் பிடிச்சு முறையா தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு வகை. எல்லாராலையும் அதை செய்ய முடியுமானா கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா எல்லாருக்கும் நேரம், பணம் இதெல்லாம் இருக்கணும். ஸோ பல பேரால செய்ய முடியல. செய்ய முடியலனாலும் கவலை வேண்டாம். உங்க வீட்டுக்கிட்ட பசுமாடு இருந்ததுன்னா அந்த பசுமாட்டுக்கு போயிட்டு வாழைப்பழமோ அல்லது அகத்திக்கீரையோ வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்த பிறகு ஒரு 5 வறியவர்களுக்கு, யாசகர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்படி வாங்கி கொடுத்து வணங்குனீங்கன்னாவே போதும், பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை நீங்கள் பெறுகிறீர்கள். நீங்க ஒருவேளை நீர்நிலை கடற்கரைக்கு சென்று ஆச்சாரியர்களை வச்சு நான் பித்ரு தர்ப்பணம் பண்றேன் அப்படின்னாலும் கூட இந்த ஒரு முறையை அவசியம் செய்யுங்க. அதாவது பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுக்கறதும் வறியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறதும் அவசியம் செய்யுங்க. அது ஒரு பெரிய பித்ரு தர்ப்பணமாக உங்களுக்கு கருதப்படும். சரி, இந்த பித்ரு தர்ப்பணத்தை எப்ப செய்யணும், எந்த டைமிங், அதுதான் நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அக்டோபர் 2ஆம் தேதி தான் நீங்க பித்ரு தர்ப்பணம் செய்யணும். எந்த டைமிங்னா நேர அடிப்படையில பார்க்கும்போது அக்டோபர் 2ஆம் தேதி காலையில 7:30 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் யமகண்ட நேரம். ஸோ நாம அப்ப செய்ய முடியாது இல்லையா? அதே மாதிரி பகல் பொழுது 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை ராகு காலம். ஸோ அப்பயும் செய்ய முடியாது. ஸோ இந்த 2 நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல நீங்க கொடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது அக்டோபர் 2ஆம் தேதி ஒரு 6 மணிக்கு சூரியோதயம் ஏற்படுகிறது. 6 மணிக்கு சூரியோதயம் ஏற்பட்டு காலை 6:04 மணியில் இருந்து யமகண்டம் பிறப்பதற்கு முந்தைய நேரமான 7:25 வரையில் நீங்க தாராளமா தர்ப்பணம் பண்ணலாம். அதான் சூரிய உதயத்து. அதாவது இன்னொரு விஷயமா நான் சொல்றேன், தர்ப்பணம் கொடுக்கும்போது எப்பயுமே சூரியன் வந்த வேட்டித்தான் நீங்க தர்ப்பணம் கொடுக்கணும். இப்ப நான் உதாரணத்துக்கு 6 மணிக்கு சூரியோதயம்னு ஒரு கணக்குக்கு சொல்றேன். உங்க ஊர்ல 6:05க்கு வரலாம், 6:10க்கு வரலாம், 6:15க்கு வரலாம். அது கால சூழ்நிலையை பொறுத்து. சூரியனுடைய தரிசனம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும். காரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் சூரியனை பிதாகாரகன் என்ற பெயரால் அழைக்கிறோம். அதாவது நம்மளுடைய முன்னோர்களினுடைய உருவம் தான் சூரிய பகவான். ஸோ அவர் வந்த வேண்டி தான் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன புரியுற மாதிரி சொல்லணும்னா அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய உதயத்தில் இருந்து காலை 7:25 முன்னதாக நீங்கள் பித்ரு தர்ப்பணத்தை செஞ்சிருங்க. ஒன்று, அதை தவற விட்டுட்டேன் அப்படின்னா ராகு காலம் பிறப்பதற்கு முந்தைய நேரமான காலை 9:05 முதல் மதியம் 11:55 நீங்க உங்களுடைய பித்ரு தர்ப்பணத்தை செஞ்சு முடிச்சிருங்க. எப்பயுமே உச்சி பொழுதுக்கு பிறகு தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஸோ அந்த யமகண்டம் ராகுகால நேரத்தை தவிர்த்து நீங்க பித்ரு தர்ப்பணத்தை நீங்க செஞ்சிருங்க. நான் சொன்ன அந்த டைமிங்ல செஞ்சிட்டீங்கன்னாவே போதுமானதா இருக்கும். ஆச்சாரியர்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கனாலும் இந்த டைமிங் தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்க வந்து கன்ஃபியூஷன் அடைஞ்சிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சிரதையோடு பயபக்தியோடு எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு பித்ரு தர்ப்பணத்தை செய்யுங்க. கண்டிப்பா அது கை மேல உங்களுக்கு சிறந்த பலனை நிச்சயமாலும் கொடுக்குங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இப்போ இந்த பித்ரு தர்ப்பணத்தை நாம செஞ்ச பிறகு அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஈவினிங் டைம் எப்பயுமே அமாவாசை ஈவினிங் டைம் வந்து ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சிவன் கோயில் அருகில் இருந்ததுன்னா போயிட்டு விளக்கு போட்டுட்டு சுவாமி ஈஸ்வரனை கும்பிட்டுட்டு எங்களுக்கு நல்ல எல்லாமே அனுகூலத்தை கொடுன்னு கும்பிட்டுட்டு வர்றது அவ்வளவு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரதா இருக்கும். ஸோ ஈவினிங் டைம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, அது சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.